நீங்க வந்துட்டு சூரத், பெங்களூர் போனா கூட இந்த ரேஞ்சுக்கு வாங்க முடியாது. சேலஞ்ச் பண்ணி சொல்றேன், நீங்க இந்த ரேஞ்சுக்கு வாங்க முடியாது. ஜஸ்ட் த்ரீ நைன்டி நைன் ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாமே அவ்வளோ சூப்பர்பா இருக்கு. எல்லாமே பியூர் காட்டன்.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு நாம Jai Anuman textiles வந்து சூப்பர்பான ஜெய்ப்பூரி பியூர் காட்டன் குர்த்திஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். இது எல்லாமே முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. அதிரடி ஆடி ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்க. இந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க டாப்ஸ் எல்லாமே Jaipuri cotton kurtis, just four hundred rupees தான். நீங்க எங்க தேடினாலும் இந்த ரேஞ்சுக்கு வாங்க முடியாது. நீங்க பெங்களூர்லயே போய் கேட்டா கூட இந்த ரேஞ்சுக்கு கொடுக்க மாட்டாங்க. பெங்களூர்ல தான் சீப் அண்ட் பெஸ்டா கிடைக்கும் நிறைய பேர் சொல்லுவாங்க. நீங்க பெங்களூர், சூரத் போனா கூட இந்த ரேட்டுக்கு வாங்க முடியாது. Just four hundred rupees Jaipuri cotton kurtis நம்ம கிட்ட கிடைச்சிட்டு இருக்கு பாருங்க. இதுல எல்லாத்துலயுமே வந்துட்டு எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல், எஸ்ல இருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் உங்களுக்கு சைசஸ் இருக்கு. S, M, L, X L, double X L இத்தனை சைசஸும் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி எடுத்து கொடுத்துருக்க. ஓகே ஓகேவா? இந்த எல்லோ கலர் பாருங்க, இன்னும் பியூட்டிஃபுல்லா இருக்கு. Just three double nine only. பாருங்க, கலர்ஸ்லாம் பாருங்க, அவ்வளோ நல்லா இருக்கு ஒவ்வொன்றுமே. ஃப்ரண்ட் டிசைன் பாருங்க. இது பாருங்க, ஆலியா கட்ல உங்களுக்கு வந்துருது. ஒரு beautiful colour combination, chikankari work கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இதோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்க, தௌசண்ட் அண்ட் டுவெண்ட்டி ருபீஸ் வருது. ஆனால் நம்ம வெறும் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ், அதாவது த்ரீ டபுள் நைன் ருபீஸ்க்கு தான் கொடுத்துட்ருக்கோம். முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு நல்ல ஒரு காட்டன் குவாலிட்டி பாருங்க. நல்ல ஒரு பர்பிள் கலர்ல ஃபுல்லும் டிசைன் பண்ணி அவ்வளோ அழகா இருக்கு. த்ரீ எக்ஸ்எல் சைஸ் கூட வச்சிருக்காங்க இதுல. ஒரு சிலது த்ரீ எக்ஸ்எல் சைஸஸ் கூட வருது. நீங்க ஃபோன் பண்ணி உங்ககிட்ட சைஸஸ் வந்து எக்ஸ்ட்ரா வேணும்னு கேட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி கூட அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. உங்களுக்கு வீடியோ கால்லையும் காமிப்பாங்க. Just three double nine only, முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் தான். இது பாருங்க, அழகான ஒரு பீச் கலர், எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. ஃபுல்லுமே ஸ்டோன்ஸ் வச்சிருக்காங்க. ம்
ஓகே, நெக்ஸ்ட்.
அடுத்து ஒரு பியூட்டிஃபுல் ஃப்ளவர் டிசைனு, ஃப்ளாரல் டிசைன்ல எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. கீழே வந்து உங்களுக்கு சமோசா லேஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்ல டிசைன் பாருங்க, நல்லா ஒரு mirror work. Just three ninety nine only. Next collection அடுத்து ஒரு எல்லோ கலர் காட்டன் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குன்னு. நல்ல ஒரு பியூர் காட்டன். ஃப்ரண்ட்ல மிரர் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. பின்னாடி வந்து உங்களுக்கு நாட்டும் வந்துருது. முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா தான். இருங்க கைஸ், நாம இப்போ மதுரை ஜெய்ஹனுமான் டெக்ஸ்டைல்ஸ்ல தான் இருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு டாப்ஸ் எல்லாம் பயங்கரமா ஆடி ஆஃபர் போட்டு செம்மையான பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாமே முந்நூற்றி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே. நீங்க எங்க தேடினாலும் இந்த கலெக்ஷன்ஸ் வாங்க முடியாது. Online payment only, no cash on delivery. அடுத்து பாருங்க, த்ரீ நைன்டி நைனுக்கு செம்மையா இருக்கு, நச்சுன்னு இருக்கு கைஸ். இங்க பாருங்க, வாவ் கைஸ், இங்க பாருங்க, ஒரு கலம்காரி பேட்டர்ன்ல எவ்வளவு அழகா இருக்குன்னு. இதுவும் முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் தான். ஃப்ரண்ட் டிசைன் பாருங்க. ஏதாவது பர்டிகுலர் பீசஸ் பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா போதும். உங்களுக்கு வித்தின் அ டேஸ்ல வந்துட்டு ட்ரெஸ்ஸஸ் கைக்கு வந்து சேர்ந்துரும். எல்லாமே ஜெய்புரி காட்டன் குர்த்திஸ் பாருங்க. ஃப்ரண்ட் டிசைன் பாருங்க, அவ்வளோ அட்டகாசமா இருக்குன்னு. உள்ளேயுமே வந்து உங்களுக்கு ஓவர்லாக் ரொம்ப அழகா அதே த்ரெட்ல கொடுத்துருக்காங்க. நல்லா இல்லையோ குவாலிட்டி அப்படியெல்லாம் நீங்க யோசிக்க தேவையில்லை. பாருங்க, ஓவர்லாக் நல்லா வந்துட்டு அதே த்ரெட்ல கொடுத்துருக்காங்க. அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். வாவ், இந்த ஆரஞ்சு அண்ட் எல்லோ பாருங்க, காம்பினேஷன் பார்க்க பக்காவா இருக்கு. ஃப்ரண்ட்ல வந்துட்டு உங்களுக்கு ஒயிட் த்ரெட்ல வந்துட்டு எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. Just three ninety nine rupees only. Floral design pink, நல்ல ஃபிளேயர்ஸ் வச்சு சூப்பர்பா இருக்கு. இங்க பாருங்க எவ்வளவு ஃபிளேயர்ஸ் பாருங்க. ஃப்ரண்ட் டிசைன் பாருங்க, நல்ல ஒரு அழகா கொடுத்துருக்காங்க. அடுத்து வாவ், நல்ல ஒரு எல்லோல ப்ளூ கலர் டிசைன். ஃப்ரண்ட்ல டிசைன் பாருங்க, ஹேண்ட்லயுமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அழகா கரை வச்சு சூப்பரா கொடுத்துருக்காங்க. அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். இது பாருங்க, இன்னும் அழகா இருக்கு. நல்ல ஒரு ப்ளூல பிங்க்கு. அடுத்து வந்து ஒரு சூப்பர்பான டாப்பு. இது ஆலியா கட் பிளஸ் நைரா பாருங்க. ஆலியா வித் நைராவில் வந்து உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துருக்காங்க. த்ரீ டபுள் நைன் ருபீஸ் தான், ஃபோர் ஹண்ட்ரட் கிடையாதுங்க. வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா தான். இவ்வளோ சூப்பர்பா இருக்குங்க. நீங்க என்ன பாக்குறீங்களோ அந்த கலர் அப்படியே நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா போதும். உங்களுக்கு வித்தின் டேஸ்ல கைக்கு வந்து சேர்ந்துரும். எக்ஸ்ட்ரா ஷிப்பிங் சார்ஜஸ் மட்டும்தான் வரும், வேற எதுவுமே உங்களுக்கு கிடையாது. இப்போ பாக்குறதுல வந்து எஸ் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் சைசஸ் இவங்க கிட்ட இருக்கு. நீங்க அசார்டட் சைசஸ் கூட நீங்க வந்து மிக்ஸ் பண்ணியும் எடுத்துக்கலாம். எல்லாம் பாருங்க எவ்வளவு சூப்பர்வா இருக்குன்னு. இது எல்லாமே rayon cloth, rayon cotton mix பண்ணியே கொடுத்துருக்காங்க. கீழே பார்டர்லயும் கொடுத்துருக்காங்க. இது நைரா கிடையாது, ஃபுல் ஆலியா.
மாமி, அது வந்து ஒன்று வந்து.
ம், அம்பர்லா கட்டிங்கா?
ஆ கைஸ், இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஆலியா கட்டு. ஆலியா கட்டில் வந்து இந்தியாவிலே நீங்கள் இந்த மாதிரி வந்து டிசைன் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. இதில் என்ன காரணம்னா ஒரு சைடு வந்து ஸ்டிச்சிங் இருக்குது, ஒரு சைடு நைரா இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் வேணும்னு சொன்னால் நீங்கள் வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு ஸ்டிச் பண்ணிக்கலாம் நீங்கள் வந்துட்டு ஆலியாவா. இல்லை வேணான்னு சொன்னால் நீங்கள் அந்த பக்கமும் ஓப்பன் பண்ணி விட்டுக்கலாம். இந்த பக்கம் பாருங்க, இந்த பக்கம் ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணியிருக்காங்க உங்களுக்கு. இந்த சைடு வந்து ஸ்டிச்சிங் கிடையாது. இந்த மாடல் ஃபர்ஸ்ட் நம்ம தான் ஜெய் ஹனுமான்ல லான்ச் பண்ணியிருக்கோம்.
இது எல்லாமே ஃபுல்லா கவர் ஆயிருக்கு. இது எல்லாமே
நெக்ஸ்ட் பாருங்க, இந்த கிரீன் கலர்ல சூப்பராக இருக்கு. இது வந்து ஃபுல்லுமே உங்களுக்கு கவர் ஆகி வந்திருக்கும். இது பாருங்க, ஃபுல் கவர் ஆகி வந்திருக்கும். அப்புறம் ஒன் சைட் ஸ்டிச்சும் ஒன் சைடு ஓப்பன் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அது வந்து நியூ ஃபேஷன். இங்க பாருங்க,
ஆன் ஆகிட்டு இருக்குமா? ஏம்மா நீங்கள்?
ஓகே, ப்ளூ கலர்ல ஆலியா கட்டு எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இந்த பிரிண்டட் ஆலியால பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் சைடு வந்து ஓப்பன் இருக்கும், ஒன் சைடு வந்து ஃபுல் ஸ்டிச் இருக்கும். இதுதான் இப்போ வந்திருக்க நியூ மாடல் பாருங்க. ஒன் சைடு ஸ்டிச் இருக்கு, ஒன் சைடு ஓப்பன் இருக்கு. அடுத்து ஒரு பியூட்டிஃபுல் பர்பிள் கலர் பாருங்க. இதெல்லாமே வந்து உங்களுக்கு ஃபுல்லா ஸ்டிச் பண்ணிருக்காங்க. இங்க பாருங்க, இந்த மாதிரி ஃபுல்லா ஸ்டிச் பண்ணிருக்காங்க. அடுத்து ஒரு அழகான கலரு பாருங்க. இது வந்து one side Naira, one side வந்து ஃபுல் அம்பர்லா மாதிரி வந்திருக்கு. இது எல்லாமே ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது மட்டும்தான். முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் தான். பாருங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு க்ரீம் கலர்ல நல்ல ஒரு ரெட் பேஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அழகா வந்துட்டு சாரி க்ரீம் நல்ல ஒரு க்ரீம் பேஸ்ல ரெட் ஃப்ளாரல் டிசைன் கொடுத்து ரொம்ப அழகா இருக்கு. இங்க பாருங்க, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு மேல ஃப்ரண்ட்ல டிசைன் பாருங்க. எஸ் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் சைஸஸ் அவைலபிள் இருக்கு. இங்க பாருங்க, க்ரீன் கலரு ஃபுல்லு இந்த மாதிரி வரும். ஓகே, வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வருதுன்னு பாருங்க. சூப்பர்பாக இருக்கு. S to double X L sizes வரைக்கும் அவைலபிள் இருக்கு. முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா தான்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க டாப் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் ஆல்ரெடி வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. இவங்க கிட்ட all over India courier facilities இருக்கு. சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் கொரியர் வாங்கிக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.